Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, பார்க்கவே கியூட்டா இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய அப்படியே கோல்ட் மாதிரியே இருக்கக்கூடிய பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாவே நம்ம பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதுல பியூர் ஐம்பொன், one gram forming, micro plated, அது மாதிரி மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்களா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான பேங்கிள் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது two eight two six two ஃபோருமே available இருக்கு. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு. கோல்டுல ஒரு ரெண்டு சவரன்ல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சைஸ் வருமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ இதோட ஃபினிஷிங் கட்டிங்ஸ்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ டீடைலிங் பண்ணியிருக்காங்க. ஸோ கோல்டுல வர மாதிரியே வந்து நீங்க இது உள்ள வந்து ரப்பர் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி டிசைன்ல இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா பியோர் ஐம்பொன். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அப்படியே கோல்ட் ஃபினிஷ்ல இருக்க ஒரு சூப்பரான பேங்கிள் தான் இது. பியோர் ஐம்பொன் வரும் உங்களுக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ ஃபோர் பேங்கிள் சேர்த்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். பியோர் ஐம்பொன் உங்களுக்கு ரொம்ப அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. இதை நீங்க டெய்லி வேர் பண்ணிக்கலாம். ஸோ கோல்டு மாதிரியே இருக்கும்.
ஸோ இதுல வந்து உங்களுக்கு two eight two six two four two two வரையுமே சைஸஸ் அவைலபிள் இருக்கு. மோஸ்ட்லி ஐம்பொன் பேங்கிள்ஸ்ல உங்களுக்கு டூ டூ அவைலபிள் இருக்கவே இருக்காது. ஆனா இதுல வந்து வந்திருக்கு. அதுவுமே ஒரு ரெண்டு மூணு பீஸ் தான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செம்ம கியூட்டா இருக்கு, வர்த் த ப்ராடக்ட்னு சொல்லலாம். டெய்லி வேரே பண்ணிக்கலாம். ஸோ கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா பியோர் ஐம்பொன் கல்வளையல். இந்த கல்வளையல் வந்து நிறைய நம்ம சேனல்ல இருக்கு. இப்போ வந்து two eight two six available இருக்கு. ரெண்டு காம்பினேஷன்ல அவைலபிள் இருக்கு. ஒன்னு வந்து பார்த்தோம்னா ஒயிட், இன்னொன்னு வந்து பார்த்தோம்னா ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன்ல அவைலபிள் இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு அழகான பேங்கிள்ஸ். இதுவுமே உங்களுக்கு பியோர் ஐம்பொன் வரும். ஸோ பாருங்களேன், அந்த கிளிட்டரிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கோல்ட்ல வர மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. டூ பேங்கிள்ஸ் வரும். ஒரு பேர் பேங்கிள் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இதுல two six two eight ready stock available இருக்கு. இது உங்களுக்கு வேணும்னாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிங்கிள் பேங்கிள் போட்டாவே உங்களுக்கு நல்ல ஒரு சட்டிலான லுக் கிடைக்க போகுது. ஆஃபீஸ் கோயிங்கா இருக்கட்டும், காலேஜ் கோயிங்கா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு பேங்கிளா இருக்க போகுது. ஸோ கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா அழகான வந்து இந்த வெண்டைக்காய் முத்து பேங்கிள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த பேங்கிள் இது பியோர் ஐம்பொன் வரும் உங்களுக்கு. ஸோ எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன், செம்ம கியூட்டா இருக்கு. டெய்லி வேறே பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு டெய்லி வேர் பண்ணா ரொம்ப அழகா இருக்கும். இது ஃபோர் பேங்கிள்ஸ் வந்து ஒரு காம்போவா வரப்போகுது. ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். இதோட பிரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு கியூட்டான ஒரு பேங்கிள்ஸ் தான் பார்த்துருக்கோம். இதுவும் two eight two six available இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. ஸோ கோல்டுல வாங்கினா எந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. நான் கிட்ட காமிக்கிறேன் பாருங்களேன், எவ்வளவு அழகா டீடைலிங் பண்ணிருக்காங்க பாருங்க. கோல்ட்ல எந்த மாதிரி டீடைலிங் இருக்குமோ அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரெண்டு பேங்கிள் வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இது ஃபோர் பேங்கிள்ஸ் காம்போவா வரப்போகுது. டெய்லி வேற பண்ணிக்கலாம். இதுவும் உங்களுக்கு வந்து பியூர் ஐம்பொன் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஸோ எனக்கு ரொம்ப பெருசா போட பிடிக்காது, ரொம்ப சின்னதா குட்டி குட்டியா போட பிடிக்குமா அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் பீஸா இருக்கும். நீங்க ஒரு சிங்கிள் பேங்கிள் போட்டாவே போதும், ரொம்ப டீசென்டா இருக்கும் பாக்குறதுக்கே. இது வந்து நீங்க டெய்லி வேற பண்ணிக்கலாம். ஸோ ஈவன் நீங்க காலேஜ் போகலாம், இல்லைன்னா வந்து ஆஃபீஸ் போய் போகலாம், இல்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம். எனக்கு ஒரு சிங்கிள் பேங்கிள் மட்டும் போட்டா போதும் அப்படின்றவங்க வந்து இதை தாராளமா ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த பேங்கிள்ஸோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா த்ரீ டுவெண்ட்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல, இதை பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற பேங்கிள் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் வரும். இதுல வந்து ரெண்டு செட்ஸ் ஆஃப் பேங்கிள் காமிச்சிருக்கேன். ரெண்டுமே வந்து உங்களுக்கு சிங்கிள் பேர் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. மைக்ரோ பிளேட்டட் கேரண்டி ஐட்டம்ல வரப்போகுது. ஒரு செட் ஒரு செட் ஆஃப் பேங்கிள் வந்து டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்கு. இதையுமே நீங்க டெய்லி வேற பண்ணிக்கலாம். அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல அழகா இருக்கு. ஸோ இதெல்லாம் லைட் வெயிட்டா இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்காது. இதெல்லாம் நல்ல வெயிட்டாவே இருக்கும், ரொம்ப அழகாவும் இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு டூ எயிட் மட்டும் தான் வந்து அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா பியோர் ஐம்பொன் பேங்கிள். இதுவுமே அவ்வளோ கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ செம்ம கியூட்டான இந்த பேங்கிள்ஸ்ல வந்து பார்த்தோம்னா அழகா ஒரு ரூபி ஸ்டோன் வந்து ஸ்கொயர் டைப்ல கொடுத்துருக்காங்க. கோல்ட்ல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலயுமே யூஸ் பண்ணிருக்காங்க. பியூர் ஐம்பொன் வரும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல. ஃபோர் ஃபிஃப்டிக்கு ரொம்பவே டீசென்ட் லுக்கிங்கா இருக்கக்கூடிய இதை வந்து நீங்க ஃபங்க்ஷன்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து சாதாரணமாவே நீங்க வந்து சிங்கிள் பேங்கிள் ஒரு ஹேண்ட்ல போட்டாவே ரொம்ப நீட் லுக்கிங்கா இருக்கும். இதை வந்து நீங்க பார்டர் பேங்கிள்ஸாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான், டூ எயிட் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா மல்டி ஸ்டோன் வச்சு இந்த பியோர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே வந்து உங்களுக்கு பியோர் ஐம்பொன். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல, அழகா வந்து எஸ் டைப் பேட்டர்ன் வந்திருக்கு. இதுல வந்து ruby emerald white stone use பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே டூ எயிட் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு.
ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான். இது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்களேன் எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. இதை நீங்க ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போது பார்டர் பேங்கிள்ஸா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பியோர் ஐம்பொன் காப்பு தான் வந்து பார்த்துருக்கோம். போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாய்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல, ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து டூ டென்ல இருந்து டூ ஃபோர் வரையுமே நம்ம கிட்ட சைசஸ் அவைலபிள் இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. பாருங்களேன், அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இது கோல்டு இல்ல, இது ஐம்பொன் அப்படின்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. நிறையவே வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் வாங்குறாங்க. நம்ம டெய்லி போட போட வந்து அப்படியே கோல்டு கலர்லயே இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்க அதோட கட்டிங்லாம் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு கோல்டுல இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதும் பியோர் ஐம்பொன் காப்பு தான். இதுல வந்து வேல் மற்றும் நந்தி வந்து வச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. வேலும் நந்தியும் ஒரு சேர இருக்க மாதிரி ஒரு காப்பு. நல்லா வந்து அட்ஜஸ்டபிள் டைப் தான் உங்களுக்கு. ஸோ கலர் வந்து இது மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து நீங்க ஒன்றும் ஒரி பண்ண தேவையில்ல. பியோர் ஐம்பொன் வந்து கலர் இது மாதிரி தான் இருக்கும். ஸோ காத்துல பட்டா இந்த மாதிரி கலர் ஆயிரும். ஆனா வந்து நம்ம போட போட வந்து அப்படியே கோல்டு கலரே வந்து டேர்ன் ஆயிட்டே வரும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா டூ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு எனாமல் ஒர்க் பண்ணிருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பேங்கிள் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ரொம்பவே அழகா இருக்கு பாக்கிறதுக்கே. கோல்டுல வந்து எந்த மாதிரி டீடைலிங் பண்ணிருப்பாங்களோ அந்த மாதிரி டீடைலிங் பண்ணிருக்காங்க. ஸோ கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. ஸோ பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகா வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே நீங்க கோல்டுல யூஸ் பண்ற ரப்பர் வந்து உள்ள வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
சைஸ்ல மட்டும்.
டெய்லி வேர் கூட பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். ஒரு மூணு சவரன்ல வந்து கோல்டுல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதுல டூ எயிட் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட பேங்கிள் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.